அன்பான நேயர்களுக்கு தமிழ் காதலின் அன்பு வணக்கம். வள்ளலார் கூறிய வாழ்க்கை போதனை: தேவைக்கு செலவிடு, இயன்றவரை பிறருக்கு பொருள் உதவி செய், ஜீவகாருண்யத்தை கடைபிடி. இனி அநேக ஆண்டுகள் வாழப்போவதில்லை. உயிர் போகும்போது எதுவும் கொண்டு செல்லப் போவதுமில்லை. ஆகவே அதிகமான சிக்கனம் அவசியம் இல்லை. மடிந்த பிறகு என்ன நடக்கும் என்று குழம்பாதே. உயிர் பிரியதான் வாழ்வு. ஒரு நாள் பிரியும். சுற்றம், நட்பு, செல்வம் எல்லாமே பிரிந்துவிடும். உயிர் உள்ளவரை ஆரோக்கியமாக இரு. உடல் நலம் இழந்து பணம் சேர்க்காதே. உன் குழந்தைகளை பேணு. வார்த்தைகளிடம் அன்பாய் இரு. அவ்வப்போது பரிசுகள் அளி. அவர்களிடம் அதிகம் எதிர்பார்க்காதே. அடிமையாகவும் இருக்காதே. பெற்றோர்களை மதிக்கும் குழந்தைகள் கூட பாசமாக இருந்தாலும் பணி காரணமாகவோ சூழ்நிலை காரணமாகவோ உன்னை கவனிக்க இயலாமல் தவிக்கலாம். புரிந்து கொள். அதை போல பெற்றோரை மதிக்காத குழந்தைகள் உன் சொத்து பங்கீட்டுக்கு சண்டை போடலாம். உன் சொத்தை தான் அனுபவிக்க நீ சீக்கிரம் சாக வேண்டும் என வேண்டிக் கொள்ளலாம். பொறுத்துக்கொள். அவர்கள் உரிமையை மட்டும் அறிவர், கடமை மற்றும் அன்பை அறியாதவர்கள். அவரவர் வாழ்வு அவரவர் விதிப்படி என அறிந்து கொள். இருக்கும் போதே குழந்தைகளுக்கு கொடு. ஆனால் நிலைமையை அறிந்து அளவோடு கொடு. எல்லாவற்றையும் தந்துவிட்டு பிறகு கையேந்தாதே. எல்லாமே நான் இறந்த பிறகுதான் என உயில் எழுதி வைத்திராதே. நீ எப்போது இறப்பாய் என எதிர்பார்த்து காத்திருப்பர். எனவே கொடுப்பதை, கொடுக்க நினைப்பதை மட்டும் முதலில் கொடுத்து விடு. மேலும் தர வேண்டியதை பிறகு கொடு. மாற்ற முடியாததை மாற்ற முனையாதே. மற்றவர் குடும்ப நிலை கண்டு பொறாமையால் வதங்காதே. அமைதியாக மகிழ்ச்சியோடு இரு. பிறரிடம் உள்ள நற்குணங்களை கண்டு பாராட்டு. நல்ல உணவு உண்டு, நடை பயிற்சி செய்து உடல் நலம் பேணி இறைபக்தி கொண்டு குடும்பத்தினர் நண்பர்களோடு கலந்து உறவாடி மன நிறைவோடு வாழ். இன்னும் இருபது முப்பது நாற்பது ஆண்டுகள் சுலபமாக ஓடிவிடும். வாழ்வை கண்டுகளி, ரசனையோடு வாழ். வாழ்க்கை வாழ்வதற்கே. மடையன், சுயநலக்காரன், முட்டாள், ஓய்வாக இருப்பவன் என்னும் நான்கு நபர்களையும் புறக்கணி. அனாதை, ஏழை, முதியவர், நோயாளி என்னும் நான்கு நபர்களுடன் கடினமாக நடக்காதே. தந்தை, தாய், சகோதரன், சகோதரி என்னும் நான்கு நபர்களை வெறுக்காதே. உணவு, தூக்கம், சோம்பல், பேச்சு என்னும் நான்கு விஷயங்களை குறை. துக்கம், கவலை, இயலாமை, கஞ்சத்தனம் என்னும் நான்கு விஷயங்களை தூக்கி போடு. தியானம், நூல் வாசிப்பு, உடல் பயிற்சி, சேவை செய்தல் என்னும் நான்கு விஷயங்களை பழகு. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.